இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கல்யாண வீட்டு ஸ்டைலில் எங்கள் வீட்டில் செஞ்ச மட்டன் பிரியாணி. என்ன தான் விதவிதமாக பிரியாணி சாப்பிட்ருந்தாலும் கல்யாண வீட்டு பிரியாணினாலே அது வேறு லெவல் டேஸ்ட்டு தான். அதே டேஸ்ட்டில், அதே ஸ்டைலில், அதே மெத்தடில் வீட்டில் எப்படி பிரியாணி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கிலோ பாஸ்மதி அரிசியில் எப்படி இந்த பிரியாணி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சிடலாம். மட்டன் ஒன்றே கால் கிலோ எடுத்திருக்கேன். தக்காளி பழம் அரை கிலோ. ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றே கால் கிலோ மட்டன், அரை கிலோ தக்காளி, பல்லாரி அரை கிலோ. இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் மல்லிக்கீரை, புதினா ஒரு கப், மிளகா ஏழு, தயிர் இரநூறு மில்லி, கல் உப்பு தேவைக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நூற்றி ஐம்பது கிராம், மிளகாத்தூள் காஷ்மீரி வத்தல் தூள் ரெண்டு ஸ்பூன், சாதா மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், எலுமிச்சம்பழம் ஒன்று, நெய் ஒரு மூணு ஸ்பூன், எண்ணெய் கால் லிட்டர் இரநூத்தி ஐம்பது மில்லி, பட்டை ஏலக்காய் கிராம்பு, பட்டை சிறிதளவு, ஏலக்காய் ஏழு ஏலக்காய் எடுத்திருக்கேன், கிராம்பு மூணு. இது எல்லாத்தையும் வச்சு கல்யாண வீட்டு ஸ்டைலில் சூப்பராக பிரியாணி பண்ணலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை அதில் வச்சு பாத்திரம் கொஞ்சம் சூடு வரட்டும். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அந்த நெய் அதில் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெயும் அதில் சேர்த்துடலாம். மூணு ஸ்பூன் நெய் தான் சேர்த்துருக்கேன். இரநூத்தம்பது மில்லி எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்ல கோல்டன் கலராக வர வரைக்கும் அதை நல்லா வதக்கணும். பிரியாணியில் கொஞ்சம் வேலை அப்படின்னாலே இந்த வெங்காயம் வதங்குறது தான். வேறு மற்றபடி பிரியாணி பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இந்த வெங்காயத்துக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் வெங்காயம் கொஞ்சம் நல்லா வந்து கோல்டன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ திறந்து பார்த்தாச்சு, நல்லா கோல்டன் கலரில் வந்துடுச்சு. இப்போ ஏலக்காய், கிராம்பு, பட்டை அந்த மூணையும் சேர்த்துடலாம். சேர்த்து லைட்டாக அதையும் கிளறி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் சேர்த்துடலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடணும். சட்டியில் பிடிச்சிடக்கூடாது, அதனால் அது நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடணும். பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ மிளகாத்தூளை சேர்த்துடலாம். மிளகாத்தூளை சேர்த்துட்டு அதை லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி பழத்தை அதில் சேர்த்துடலாம். தக்காளி பழத்தை சேர்த்து தக்காளி பழம் நல்லா வதங்கணும். தக்காளி பழம் நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு அது வந்து ஜூஸி ஆகணும் நல்லா. அப்போ தான் அந்த பிரியாணிக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லா. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடணும் தக்காளியை. எவ்வளோக்கு எவ்வளோ அது மசிஞ்சு நல்லா ஜூஸி ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து மசிஞ்சு நல்லா ஜூஸி ஆயிடுச்சு. இப்போ மல்லிக்கீரையை சேர்த்துடலாம், புதினாவையும் சேர்த்துடலாம். மல்லிக்கீரையும் புதினாவையும் சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். மல்லி புதினாவும் கூட நல்லா வந்து வதங்கணும். இப்போ மிளகாய் சேர்த்துடலாம். மிளகாயும் சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். கிளறிட்டு இப்போ மட்டனை சேர்த்துட வேண்டியதான். மட்டனை சேர்த்துட்டு அதில் தேவைக்கு அந்த உப்பு தனியாக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த உப்பையும் அதில் சேர்த்துடலாம். உப்பை சேர்த்துட்டு கூடவே தயிர் இரநூறு மில்லி தயிர் வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விடணும். அந்த உப்பு புளிப்பு எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா வந்து கிளறி விடணும். இப்போவே வந்து வாசம் வந்து பிரியாணி வாசம் அப்படி கம கமன்னு வருது. இப்போ சட்டியிலேருந்து குக்கருக்கு நம்ம மாற்றிடலாம். மட்டன் அப்படிங்கிறதுனால வேகிறதுக்கு டைம் எடுக்கும், அதனால் குக்கரில் வச்சு வேக வச்சிடலாம். சிக்கன்னா அப்படியே சட்டியில் வச்சே வந்து வே வெந்துடும். இது மட்டனுங்கிறதுனால குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம்.
ஒரு கப்பு தண்ணி அதில் சேர்த்து, ஏன்னா மட்டன் வேகணும், அதனால் ஒரு கப் தண்ணியும் கூட சேர்த்து வேக வைக்கணும். ஒரு கப் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ குக்கரை மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ இன்னொரு ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் உலக்கி தண்ணி வச்சிடலாம். இப்போ அரிசியை களைஞ்சிடலாம். ஊற வச்ச அரிசியை இப்போ களைஞ்சிக்கிற வேண்டியதான். இப்போ ஒரு அடுப்பில் குக்கரில் வந்து மட்டன் வந்து வெந்துகிட்ருக்கு. இந்த இந்த ஸ்டவ்வில் த உலைக்கு வந்து தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கு அப்புறம் தான் அரிசியை போடணும் அதில். இப்போ உப்பு சேர்த்துடலாம். உப்பு இந்த அளவு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம மட்டன் கிரேவிலையும் உப்பு சேர்த்துருக்கோம். ஆனால் ரைஸ்லையும் நம்ம உப்பு கண்டிப்பாக போடணும். போட்டு அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா இந்த மாதிரி தர தரன்னு கொதித்த உடனே ஒரு எலுமிச்சம்பழம் பாதி அளவு எடுத்து அதை வந்து பிழிஞ்சு விடணும். ஏன்னா அப்போ தான் சோறு வந்து உதிரி உதிரியாக வரும். இப்போ நல்லா நாலு தடவை நல்லா கொதிச்சிடுச்சு. ரொம்ப வேக விட்டுறக்கூடாது. வேக வெந்துடுச்சு அப்படின்னா நம்ம சோறு வந்து குழஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி பக்குவத்தில் இப்படி ஆஃப் பாயில் இருக்கும்போது வந்து அரிசியை நம்ம வடிச்சிடணும். இப்போ வெந்துடுச்சு, ஓரளவு பாதி வெந்துடுச்சு. இப்போ வடிச்சிட வேண்டியதான். இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம், மட்டன் வெந்துடுச்சான்னு சொல்லி பார்க்கலாம். சூப்பராக மட்டன் வந்து கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மட்டன் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். மட்டன் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ குக்கரில் இருந்து திரும்பவும் நம்ம சட்டிக்கே வந்து திரும்ப நம்ம அந்த கிரேவியை வந்து சட்டிக்கு மாற்றிடலாம். ஏன் அப்படின்னா ஒரு கிலோ அரிசிங்கிறதுனால சட்டியில் தான் வந்து பெரிய சட்டினா தான் வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த வடித்து வச்ச சோறை இதில் சேர்த்துடணும். கல்யாண வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கிலோ அரிசினாலுமே வடித்து தான் போடுவாங்க. ஏன்னா அந்த வடித்து போடுற பிரியாணி தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். தம் பிரியாணி வந்து வேலை தான் ஈஸியாக முடியுமே தவிர டேஸ்ட்டு வந்து வடித்து போடுற பிரியாணியில் தான், வடி பிரியாணியில் தான் டேஸ்ட்டு. அதனால் கல்யாண வீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கிலோவாக இருந்தாலும் வடித்து தான் போடுவாங்க. அதனால் நீங்களும் வடித்தே வந்து பண்ணுங்கள், அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ஃபுட் கலரோ மசாலாவோ எதுவுமே சேர்க்காம நம்ம வந்து சூப்பராக கல்யாண வீட்டு ஸ்டைலில் தான் இப்போ பிரியாணி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வடித்து வ வடிக்கும்போது ஒரு கப் கஞ்சி, வடித்த கஞ்சி ஒரு கப் தனியாக எடுத்து வச்சுருந்தேன்.
அந்த ஒரு கப் கஞ்சியை இப்போ இந்த அரிசி சோறுக்கு மேலே அதை வந்து ஊற்றிடலாம். ஊற்றி இப்போ தம் போட்டுற வேண்டியதுதான். இப்போவே கிளறிலாம் விடக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த அரிசி வந்து உடஞ்சிரும். அதனால் நம்ம அப்படியே தம் போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா வந்து திறந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தம் போட்டுடலாம். வடித்த கஞ்சி, சூடான கஞ்சியை அந்த பிரியாணி சட்டிக்கு மேலே வச்சு தம் போட்டாச்சு. அடுப்புக்கு கீழே நான் எந்த தவாவோ சூடான தவா எதுவுமே நான் வைக்கல. அடுப்பை மட்டும் சிம்மில் வச்சு மேலே கொதிக்கிற கஞ்சியை வச்சு நான் தம் போட்டிருக்கேன். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பிரியாணி சூப்பராக வெந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இனி தான் வந்து கிளறி விடணும். இப்போ மிக்ஸ் பண்ணி கிளறி விட ஆரம்பிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒன்று ஒன்றா இருக்குது. எந்த ஃபுட் கலரோ எந்த மசாலா பவுடரோ எதுவுமே நம்ம சேர்க்காம இயற்கையான பொருளை கொண்டு தான் நம்ம அந்த பிரியாணி பண்ணியிருக்கோம். இப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் உடம்புக்கும் எந்த கெடுதலும் கிடையாது. இப்போ அந்த எலுமிச்சம்பழம், ஒரு பழம் எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை அதில் பிழிஞ்சு விட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் பார்த்துக்கலாம். உப்பு எதுவும் குறைவாக இருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பிரியாணி.
முடிஞ்சது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
இப்போ நம்ம சாப்பிட்ற வரைக்குமே அதை மூடி போட்டு மேலே அந்த சூடான கஞ்சியை வச்சிடலாம். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது பிரியாணி ரொம்ப சூடாகவே இருக்கும். பாருங்கள், சூப்பராட்டு கல்யாண வீட்டு ஸ்டைலில் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப இதே மெத்தடில் தான் நீங்களும் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரியாணி மா ஸ்டைலு. ஈரல் கிரேவி வித்து தயிர் பச்சடியோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கல்யாண வீட்டு ஸ்டைல்
மட்டன் பிரியாணி. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.